Sky Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர்ச்சியாக நாங்கள் இன்று கிழக்கு மாகாணத்திலே மட்டக்களப்பு மாவட்டம் காத்தான்குடி மற்றும் அதனை அண்மித்த பிரதேசங்களிலே வெள்ள நீர் ஊருக்குள் உட்புகுந்து ஏற்பட்டிருக்கின்ற அபாயங்கள் தொடர்பாக நாங்கள் நேரலைகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாங்கள் காத்தான்குடிக்கு அருகாமையில் இருக்கின்ற காங்கேனோடை என்கின்ற ஒரு பிரதேசத்தில் தான் இப்பொழுது இந்த ஒளிப்பதிவினை நாங்கள் பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக இந்த பிரதேசத்தில் எந்த அளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, அதே நேரம் என்ன எவ்வாறான ஒரு நிலவரம் இருக்கு என்பது தொடர்பாக இந்த பிரதேசத்தினுடைய முக்கியமான ஒரு முக்கியஸ்தரும் அதே போன்று சமூக ஆர்வலரும் பாடசாலை அதிபருமான எங்களுடைய மதிப்புக்குரிய ஷேக் அப்பாஸ் நலீம் அவர்களோடு பேசலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஷேக்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இப்ப கள நிலவரம் எப்படி இருக்குது இங்க காங்கேனோடையில?
இப்ப தண்ணீர் ஏற்கனவே இருந்ததை விட தண்ணீர் கூடிக்கொண்டிருக்கிற நிலைமையில தான் இருக்கிறது.
கூடிட்டு இருக்குது.
வெள்ள மட்டம். காங்கேனோடைய பொறுத்தவரை காங்கேனோடையில் இருக்கிற பெரும்பாலும் எல்லா குடும்பங்களுமே பாதிக்கப்பட்ட ஒரு நிலை இங்க நாங்கள் பார்க்கிறோம். 2010ஆம் ஆண்டு ஏற்பட்ட ஒரு வெள்ளப்பெருக்குல எந்த அளவு இந்த மக்கள் பாதிக்கப்பட்டாங்களோ அதை விட கூடிய அளவு குடும்பங்கள் இப்போ இடம்பெயர்ந்திருக்கிறாங்க. ஆனா இடம்பெயர்ந்து அவங்க முகாம்களுக்கு செல்லாவிட்டாலும் சொந்தக்கார வீடுகள்ல இடம்பெயர்ந்திருக்கிறாங்க. சில நிறைய குடும்பங்கள் இடம்பெயர்ந்து செல்வதை விட வீடுகள் பாதுகாப்பு கருதியும் பல்வேறு அவருடைய சௌகரியங்கள் காரணமாகவும் சௌகரியங்களை கருதியும் வீடுகளிலேயே தங்கி கொண்டிருக்கிறாங்க. தண்ணி வீடுகளில் உட்புகுந்திருக்கு. பெரும்பாலான வீடுகள் தண்ணி புகுந்த நிலையில கஷ்ட நிலையில தான் இந்த குடும்பங்கள் இப்போ கஷ்டப்பட்டுருக்காங்க. இன்று 4 பள்ளிவாசல், காங்கேயனோடையில் இருக்கிற 4 பள்ளிவாசல்களிலும் அவர்களுக்கான மதிய உணவு சமைத்து வழங்கப்பட்டது. இரவு உணவுக்கான ஏற்பாடுகளும் பள்ளிவாசல்கள் செய்திருக்கின்றன. நலன் விரும்பிகள் அதே போல பரோபகாரிகளோட உதவியோடு இந்த ஏற்பாடுகள் இப்போ செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனா வெள்ளம் இன்னும் வெள்ள மட்டம் குறையாம அதிகரித்துக் கொண்டு செல்லுமாக இருந்தால் இந்த மக்கள் இடம்பெயர வேண்டிய ஒரு துப்பாக்கிய நிலை ஏற்படலாம் என்றுதான் நாங்கள் கருதுகிறோம். எனவே அந்த அளவுதான் இந்த வெள்ள நிலைமை மிக பாரிய அளவுல இங்கே இருக்கிறத நாங்கள்
இப்ப இந்த காங்கேனுடைய பிரதேசத்தை பொறுத்த சாதாரணமாக எத்தனை குடும்பங்கள் இங்க வசிக்கக்கூடியதா இருக்கிறது?
1200 குடும்பங்களுக்கு
1200 குடும்பங்கள். மொத்தமாக எத்தனை பேர் சாதாரணமாக?
இங்க சாரி 1600 ஆட்கள் இருக்கிறாங்க. ஒரு 450 500 குடும்பங்கள்,
500, கிட்டத்தட்ட 500 குடும்பங்கள் இருக்கிறது. குறிப்பா இப்ப பாதிக்கப்பட்ட இந்த காலப்பகுதி, அதாவது நேற்றைய தினம் தொடக்கம் இந்த ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த வெள்ள நீர் இப்படி வருவதற்கான காரணம் என்ன? எதனால? மழையினுடைய வெள்ளத்தினால் ஏற்பட்டிருக்கிறதா அல்லது வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கு?
உண்மையிலே காங்கேயனுடைய பொறுத்தளவு விட காங்கேயன் ஓடை என்ற பெயர் அது உட்கொண்டிருப்பது போலவே இந்த மண்முனைப்பற்றில இருக்கிற குளங்கள்ல இருந்து வடிந்து வருகிற நீர்கள் அல்லது மண்முனைப்பற்று பிரதேசத்தை நீரை உள்வாங்கி ஆற்றுக்கு கொண்டு சேர்க்கின்ற 3 ஓடைகளை உள்ளடக்கி இருப்பதன் காரணமாக இந்த 3 ஓடைகளும் நீர்மட்டம் அதிகரிக்கிற போது அந்த நீரோடைக்கு அருகில் இருக்கிற குடும்பங்கள் பாதிக்கப்படுவது வளமையாக இருந்து வந்த விஷயம். ஆனா கடந்த காலங்களில் விட இப்போது அதிக அளவு வெள்ள நீர் தண்ணீர் இங்க ஊருக்குள்ள வாரதன் காரணமாக இந்த வெள்ளப்பெருக்கின அபாயத்தை அடிக்கடி கொள்ள வேண்டிய நிலைமை இருக்கிறது. ஏனென்றால் இந்த வடிகால் அமைப்பு செய்கிற நேரத்துல இந்த 3 ஓடைகளோடும் அனைத்து வடிகால்களையும் மண்முனைப்பற்றில் இருக்கிற வடிகாலை இணைத்து இருக்கிற காரணமாக மிக அதிக அளவு நீர் இங்க வருகின்ற போது இந்த ஓடையின் கொள்ளளவு குறைவா இருப்பதன் காரணமாக பாதைகளிலும் வீடுகளிலும் அந்த நீர் பரவி இந்த வெள்ள அபாயம் ஏற்படுகின்ற நிலைமை அண்மை காலமாக அதிகரித்திருப்பதை இந்த நாங்கள் அவதானிக்கிறோம்.
நிச்சயமாக குறிப்பாக இந்த காங்கேனோடை பிரதேசத்தை பொறுத்தளவிலே ஒரு குறைந்த நிலப்பரப்பு இருந்தாலும் அதிகளவான மக்கள் வாழ்கின்ற ஒரு பிரதேசம். காத்தான்குடி போலவே காத்தான்குடி அண்மித்திருக்கின்ற ஒரு பிரதேசம் இந்த பிரதேசம். குறிப்பாக இங்கு வாழ்கின்ற மக்களுடைய அதிகமான மக்களுடைய ஜீவனோபாய தொழில் வந்து அவர்கள் ஆற்றங்கரையிலே ஆற்றிலே மீன் பிடிப்பதுதான். குறிப்பாக அந்த தொழில்களும் பாதிக்கப்பட்டிருக்கு. அதே போன்று தினசரி வியாபாரிகள், கூலி வியாபாரிகள் அதிகமாக வாழ்கின்ற ஒரு கிராமம். எனவே அவர்களுடைய தொழில் நிலைகளும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ஆற்று நீர் ஊருக்குள்ளே வந்திருப்பதன் காரணமாக மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அவர்களுடைய இருப்பிடங்களிலே நீர் உட்புகுந்திருப்பதனால் அவர்களுடைய இருப்பிடம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே குறிப்பாக எங்களுடைய ஷேக் அவர்கள் சொன்னது போன்று சில மக்கள் வெளியிறங்கி வேறு இடங்களுக்கு போகாமல் தங்களுடைய பாதுகாப்பு, வீட்டினுடைய பாதுகாப்பு கருதி வீட்டிலே இருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் அப்படி இருந்தாலும் ஆற்றிலிருந்து வருகின்ற அந்த நீரோடு விஷஜந்துக்கள், முதலைகள், பாம்புகள் போன்ற பல்வேறு விஷஜந்துக்கள் ஊடுருவி வருவதனால் மக்கள் மிகவும் அச்சத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே குறிப்பாக இந்த நேரத்திலே மக்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். அதே நேரத்திலே இந்த மழை காலங்களிலே நீர் நிலைகளிலே விளையாடுவது போன்ற விடயங்களை தவிர்க்க வேண்டும் என்பதை நாங்கள் அவ்வப்போது கூறிக்கொண்டே இருக்கிறோம். அதே போன்று நீர்நிலைகளிலே குப்பைகளை வீசுவதையும் குறிப்பாக பொதுமக்கள் எல்லா இடங்களிலுமே தவிர்த்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது எப்படியோ சுற்றி எங்களுடைய வீட்டுக்கு தான் அந்த குப்பை வரப்போகிறது. எனவே இந்த விடயங்களை மக்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே தொடர்ந்தும் இது போன்ற பல்வேறு அப்டேட்டுகளுடன் நாங்கள் இணைந்து கொள்கின்றோம். நன்றி. ஸ்கே தமிழ் செய்திகளுக்காக காத்தான்குடி காங்கேனோடையிலிருந்து ஃபஹத் ஜுனைத்.